10,000 ஃபாலோவர்ஸோட இருக்கிற ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பகிர்ந்த ஒரு வீடியோவால இன்றைக்கு கேரளாவில ஒரு உயிர் போயிருக்குது. சமூக வலைத்தளங்கள் சோஷியல் மீடியா பாவிக்கிற பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன விஷயம்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட்ல இருந்து பார்ப்போம். கேரளாவில கோழிக்கோடு மாவட்டத்தை சேர்ந்த 40 வயதுடைய தீபக் என்ற ஒரு ஆண் ஒருவர் வந்து ஒரு பஸ்ல வந்து பயணிக்கிறார், ஒரு அரச பஸ்ல பயணிக்கிறார். அதே பஸ்ல பார்த்தோம்னு சொன்னா ஷிம்ஜிதா முஸ்தபான்னு சொல்லப்படுகின்ற பெண் ஒருவர் வந்து பயணிக்கிறாங்க. இவங்க தான் அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். இந்த பெண்ணை பார்த்தோம்னு சொன்னா அந்த பஸ்ல ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வீடியோ என்ன வீடியோன்னு சொன்னா நீங்க பெரும்பான்மையான ஆட்கள் வந்து அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல வந்து தீபக் வந்து அந்த பெண் மீது இடிப்பது போல ஒரு காட்சி இருக்குது. அந்த வீடியோ பார்த்த பெரும்பான்மையான ஆட்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னு சொன்னா, தீபக் வந்து அந்த பெண் மீது வேணுமென்று இடிப்பதாக இல்லை, அது வந்து தற்செயலா படுவது போலதான் இருக்குது. அதை தாண்டி இன்னும் நிறைய கருத்துக்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பஸ்ல நிறைய இடம் இருக்குது, அந்த பெண் போய் தீபக்குக்கு பக்கத்துல நிக்கிறாங்க, அந்த பெண் அந்த பக்கத்துல போய் நிக்க வேண்டிய தேவையில்லை, வேற இடத்துல நின்றுக்கலாம்ன்றலாம் சில பேர் வந்து கருத்துக்களை வந்து போட்டிருக்காங்க. ஆனா அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க சொன்னா, அதாவது ஷிம்ஜிதா முஸ்தபான்னு சொல்லப்படுகின்ற அந்த சமூக வலைத்தளத்தை பாவிக்கிற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, தீபக் வந்து வேணுமென்றுதான் தவறாக தன்னோட நடந்து கொண்டேர், தான் வீடியோ எடுப்பது தெரிஞ்சும் கூட அவர் வந்து வேணுமென்று அப்படி நடந்து கொண்டேர். அதாவது இந்த வீடியோ தான் ரிலீஸ் பண்ணினா அதனால பிரச்சனை வருமென்று தெரிஞ்சும் கூட பயம் இல்லாம அவர் வந்து அப்படி பிள்ளையாக நடந்து கொண்டாருன்னு சொல்லி அந்த பெண் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்த பெரும்பான்மையான ஆட்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னு சொன்னா, தீபக் அந்த பெண்ணிடம் வேணுமென்று தவறாக நடந்து கொள்வது போல தெரியவில்லை, அது வந்து தற்செயலாக நடைபெறுகிற ஒரு விஷயமாகும். இந்த பெண் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல அந்த வீடியோ வைரல் ஆகணும் என்ற காரணத்துக்காக அந்த பெண் வேணுமென்று அந்த வீடியோவை எடுத்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் இன்றைக்கு தீபக் எங்களோட இல்லை, தீபக் வந்து பலியாகி இருக்கிறேன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து சமூக வலைத்தளத்துல கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுன்னு வராங்க. இந்த வீடியோ வச்சுக்கொண்டு நாங்க ஒரு விஷயத்துக்கு வந்து முடிவுக்கு வரலாம். அதாவது சமூக வலைத்தளத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ப இந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயம் பார்க்கணும். என்னன்னு சொன்னா, இப்ப சமூக வலைத்தளத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, கோர்ட்ஸ், போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம் இதுல எல்லாம் தீர்ப்பு வழங்குறதுக்கு முதல்லவே வந்து சமூக வலைத்தளத்துல நாங்க வந்து ஒருவரை வந்து குற்றவாளியாக காட்டிக்கொள்றோம். அதாவது நாங்க வந்து ஒரு விஷயத்துக்கு இன்ஸ்டன்டாக உடனடியாக வந்து சமூக வலைத்தளத்துல தீர்வினை வந்து எதிர்பார்க்கிறோம், தீர்வினை வந்து நாமளே கொடுத்து கொள்றோம். அதாவது ஒரு மாப் மென்டாலிட்டி, அதாவது கூட்டமா ஒரு கூட்டம் வந்து இப்ப நாம வந்து நமக்கு ஒரு ஆளை பிடிக்கிறேன்னு சொன்னா, இப்ப இந்த விஷயத்தை விடுவோமே, நம்ம இப்ப இங்க பார்ப்போம் யாழ்ப்பாணத்துல நமக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னு சொன்னா நாம வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிருப்போம். அந்த கூட்டத்தை வச்சுக்கொண்டு அவரை பற்றி சமூக வலைத்தளத்துல ஒரு பிழையான ஒரு விஷயத்தை வந்து கதைக்கிறோம்னு வைங்க. அந்த விஷயத்தை வந்து பாக்குற மக்கள், அந்த விஷயத்தை வந்து சமூக வலைத்தளத்துல பாக்குற மக்கள் எல்லாரும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, சுயமாக தன்னிச்சையாக தானாக யோசிக்காம ஒரு கூட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் சரி, ஒரு கூட்டம் வந்து என்ன முடிவெடுக்குதோ அதுதான் சரி என்ற மனநிலையில வந்து நாங்களும் சேர்ந்து கொண்டு ஓம் அது போலதான் சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றதா அந்த மாப் மென்டாலிட்டின்னு சொல்றது. இதே வந்து அரசியல்வாதிகள் வந்து இந்த விஷயத்தை வந்து கையாளுவாங்க. அதாவது அரசியல்வாதிகள் பார்த்தோம்னு சொன்னா தங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வச்சிருப்பாங்க சமூக வலைத்தளத்துல. அதை வச்சுக்கொண்டு பார்த்தோம்னு சொன்னா ஒரு நபரை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவர் மீது குற்றச்சாட்டுகளை வச்சு அவர் மீது விமர்சனங்களை வச்சு வீடியோக்களை வந்து போடுவாங்க. அதே சர்க்கிளுக்குள்ள அவரோட நட்பாக இருக்கிற நபர்களை பார்த்தோம்னு சொன்னா அவரை வந்து அந்த வீடியோ வந்து அதிகமா பகிர்வாங்க. அவங்க அந்த வீடியோக்கு மேலான நிறைய விஷயங்களை வந்து எழுதுவாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா இதை பார்த்து கொண்டு இருக்கிற மிச்ச ஆட்களும் வந்து இது சரியா பிள்ளையா உண்மையா பொய்யான்னு எல்லாம் அலசி ஆராயாம ஓம் இது இப்படித்தான், இது பிள்ளைதான், இது இப்படித்தான் சொல்லி ஒரு மென்டாலிட்டிக்கு வந்து வரோம், ஒரு நிலைக்கு வந்து நாங்க வர்றோம். இது வந்து ஒரு தவறான விஷயம். சமூக வலைத்தளத்துல குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த விஷயம் இப்ப அதிகமாக நடந்து இருக்குது. அதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குது, அது சரியா பிள்ளையான்னு யோசிக்காம ஒரு கூட்டம் என்ன சொல்லுதோ அதுக்கு பின்னாலேயே வந்து நாமளும் ஓம் அப்படித்தான் ஓம் பிள்ளைதான்னு சொல்லி பின்னால போற விஷயம் வந்து இப்ப குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேயும் வந்து நடந்து கொண்டிருக்குது அதிகமாக. இப்ப இந்த விஷயத்துக்கு வரும். இப்ப இந்த பெண்ணை பார்த்தோம்னு சொன்னா இந்த பெண்ணுக்கு வந்து தற்பொழுது பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது ஷிம்ஜிதா முஸ்தபா மீது தற்கொலைக்கு தூண்டுதல் என்ற பிரிவில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த பெண் வந்து தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாக தான் செய்திகள் வெளிவந்திருக்குது. இவங்களை வந்து இன்னும் கைது செய்யவில்லை. இந்த பெண் வந்து தற்பொழுது தலைமறைவாகி இருக்கிறாங்க. இந்த பெண்ணினுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ஸ் வந்து தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில பார்த்தோம்னு சொன்னா கேரளாவின் மனித உரிமைகள் ஆணையம் வந்து இந்த விவகாரத்துல வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியும் உத்தரவிட்டிருக்காங்க. சமூக வலைத்தளத்துல பார்த்தோம்னு சொன்னா தற்பொழுது அதிகமான அமைப்புகள் பார்த்தோம்னு சொன்னா இந்த விடயம் தொடர்பாக அந்த நபருக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில பேர் ஒரு சில அமைப்புகளை பார்த்தோம்னு சொன்னா இந்த பெண்ணுக்கு சார்பாக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த நபர் வந்து உண்மையிலேயே வேணுமென்று தான் அவரை அடிக்கிறார், இந்த பெண் வந்து அப்படி நடந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை, இந்த பெண் பக்கம் தான் சரி இருக்குன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து இந்த பெண்ணுக்கு சார்பாக வந்து கதைச்சு தான் இருக்கிறாங்க. ஆனா பெரும்பான்மையான ஆட்களுடைய கருத்தை பார்த்தோம்னு சொன்னா தீபக் செய்தது வேணுமென்று இல்லை, தீபக் வந்து அந்த இடத்துல தற்செயலா தான் அந்த விஷயம் நடந்து கொள்ளுது. இந்த பெண் வந்து தன்னுடைய சமூக வலைத்தள பிரபல்யத்துக்காக, தான் வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக, தன்னுடைய வீடியோ வந்து ஃபேமஸ் ஆகணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த விஷயத்தை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த பெண் மீது வந்து நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த விடயத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு தெளிவு ஒன்று வர வேண்டும். என்னன்னு சொன்னா சமூக வலைத்தளத்தை பாவிக்கிற நாங்க வந்து ஒரு பொறுப்போட சமூக வலைத்தளத்தை பாவிக்க வேணும். அதாவது எங்களுக்கு ஒருவர் மீது இருக்கிற தனிப்பட்ட கோபமோ அல்லது நாங்க பிரபல்யமாக வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்து ஒருவரை குற்றவாளியாக சமூக வலைத்தளத்துல தீர்ப்பிடுவது வந்து தவறான விடயமாகும். அதாவது தீர்ப்பிடுவதற்குன்னு சொல்லி நீதிமன்றம், ஜட்ஜு, கோர்ட்ஸ், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்கத்தக்கனவாக நாங்க சமூக வலைத்தளத்துல ஒருவர் மீது குற்றஞ்சாட்டி அவரை வந்து பிழையான நபர் என்று சொல்லி நாம குற்றஞ்சாட்டி தீர்ப்பிடுவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாகும். இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த நபர் பாதிக்கப்படுவார், அந்த நபரினுடைய குடும்பங்கள் பாதிக்கப்படும், அந்த நபரினுடைய நண்பர்கள் வட்டாரத்துல வந்து நிறைய சிக்கல்களை வந்து அந்த நபர் சந்திப்பார். இப்படி நிறைய பிரச்சனை வந்து அந்த நபருக்கு ஏற்படும். அதனால இந்த சமூக வலைத்தளத்தை பாவிக்கிற நாங்க பொறுப்போட பாவிக்க வேண்டும். இந்த விடயம் தொடர்பான, அதாவது கேரளாவில் நடைபெற்ற இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.